வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஏழு செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு இந்த வரைபடத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்றாக புரியும். நிகழ்வுகள் ஒன்றா இரண்டா, எண்ணற்ற நிகழ்வுகள். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே வரிசை கட்டி நிற்கும் நிகழ்வுகள் எம்ஜேஓ அமைப்பு. நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே வட இந்திய நிலப்பகுதிகளில் குளிர்காலத்தில் கூட நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக. மேற்கத்திய இடையூறு, மேற்கத்திய இடையூறு அரபு நாட்டுக்குள் வந்து மெக்காவில் வெள்ளப்பெருக்கு. அடுத்தது ஏற்பட போகிறது குவைத் சிட்டிக்கு. ஆக சவுதி அரேபியாவில் வெள்ளப்பெருக்கை கொடுத்தது குவைத் சிட்டி மற்றும் ஓமன் வளைகுடா மற்றும் மஸ்கட் வரைக்கும் அது மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆக நிகழ்வுகள் குளிர்காலத்தில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மெக்கால பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு, கட்டுக்கடங்காத வெள்ளம். காரணம், குளிருக்குள் வெப்ப காற்று நுழைந்தது, குளிருக்குள் குறைந்த அழுத்த காற்று நுழைந்தது, உயரழுத்தத்துக்குள் குளிர் குறைந்த அழுத்த காற்று. இதெல்லாம் மெக்காவில் எதிர்பாராத ஒன்று. இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அறுவடை விவசாயிகளை அச்சுறுத்தியது. வேதாரண்யம் ஆயக்காரன் புலத்தில் ஒரு மணி நேரம் தொடர் தூறலாக காணப்பட்டது. இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை. ஆக பரவலாக இல்லாவிட்டாலும் அச்சுறுத்தல் மழை விவசாயிகளை, அறுவடை விவசாயிகளுக்கு அச்சுறுத்தியது. இன்றைக்கு ஓய்வென்ற ஓய்ந்து விட்டது. நாளை இந்த மழை இருக்காது. காரணம், இடைக்காலமாக நீடித்துக் கொண்டிருந்த ஒரு மெலிந்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் தென்கடலோரத்தில் நீடித்தது, அது விலகிவிட்டது. சுமத்ரா தீவு அருகிலிருந்து வந்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி வந்து கொண்டிருக்கிறது. இதனிடையே மேலும் ஒரு காற்று சுழற்சியும் அந்தமான் மற்றும் சுமத்ரா இடைப்பட்ட பகுதியில் உருவாகி சற்று காற்றை அது பிரிக்கும் என்பதனால நாளை இந்த கிழக்கு காற்று வருகை என்பது தடைபடும். இதனால இன்றைக்கு பெய்த மழை நாளை இருக்காது. அறுவடை விவசாயிகள் நாளை அச்சப்பட வேண்டாம். மீண்டும் மழை பத்தாம் தேதியிலிருந்து தொடங்கும். ஒன்பது தூறல், பத்தாம் தேதியிலிருந்து மழை இருக்கும். பாதிக்கும் மழை அல்ல, இடையூறு கொடுக்கும் மழை. அறுவடை விவசாயிகளுக்கு அச்சுறுத்தல் மழை. மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு பொங்கல், பொங்கலுக்கு பிறகு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் தொடக்கம் பத்தாம் தேதி, பதினோராம் தேதி மிதமான மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே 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 ஒதுக்கி ஒதுக்கி.
பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழைப்பொழிவு டெல்டா தென் தமிழ்நாட்டிற்கும் உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இருக்கும். போராடி முன்னேறினால் செங்கல்பட்டு வரைக்கும் அது தூறல் சாரலை கொடுக்கலாம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நிகழ்வு வருவது எந்த அளவிற்கு தீவிரம் இருக்கிறது, எந்த அளவிற்கு அதன் கை நீளும், அதாவது எந்த அளவிற்கு இரு காற்று இணைவை தமிழ்நாட்டிலே குவிக்கும் அல்லது கிழக்கு காற்றை வடகிழக்கு காற்றை எந்த அளவிற்கு உள்ளே கொண்டு போய் ஏற்றும் ரேஷியோ, அதாவது வெப்ப குளிர் நீராவிகள், அதாவது வெப்ப காற்று குளிர்காற்று, குளிர்காற்றுக்குள் வெப்ப காற்று, இவை எந்த அளவிற்கு சதவீதத்தில் இணையுமோ அந்த இடத்துல சரியான சதவீதத்தில் இருக்கக்கூடிய இடத்துல மழைப்பொழிவு இருக்கும். குளிர்காற்றில் வெப்பம் கிடைக்கும் இடத்துல மழைப்பொழிவு இருக்கும். ஆக எல்லோருக்கும் பரவலான மழைப்பொழிவு கிடையாது, ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். இன்றைக்கு தெரிந்திருக்கும் டெல்டாவில் ஆயக்காரன்புலத்தில் ஒரு மணி நேரம் மழை, ஒரு மணி நேரத்தில் அரை சென்டிமீட்டர் மழை தான் இருக்கும். ஆனால் தொடர் தூறலாக இருந்து கொண்டிருந்தது. ஒரு சென்டிமீட்டர் கூட இருக்கலாம் சில இடங்களில், ஆனால் சில இடங்களில் ஒரு அரை சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு சென்டிமீட்டர் வரைக்கும் சில இடங்களில் இருந்தது டெல்டாவில். ஆக இப்படிப்பட்ட மழைப்பொழிவு நாளை இல்லை, ஆனால் நாளை மறுநாள் மீண்டும் தூறல். பத்தாம் தேதியிலிருந்து மீண்டும் லேசான மழைப்பொழிவு இன்றைக்கு இருந்தது போல் பத்தாம் தேதி இருக்கும்னு வச்சுங்க. பதினோராம் தேதி கொஞ்சம் கூடுதலாகும், பன்னிரெண்டாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதலாகும் பரப்பிலையும் அளவிலையும். பதிமூன்றாம் தேதி போகி பண்டிகை அன்னைக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாகும் பரப்பிலையும் அளவிலும். பதினான்காம் தேதி பொங்கல் பண்டிகை என்றும் மழை இருக்கிறது. அந்த மழை தான் கொஞ்சம் உள்ளேயும் வடக்கே எட்டியும் கொடு கொஞ்சம் வடக்கேயும் எட்டி பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொங்கல் தினத்தில் மழை இருந்தாலும் பொங்கல் கொண்டாட்டத்திற்கு பாதிப்பு இருக்காது. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். எல்லா இடத்துலையும் ஒரு அரை மணி நேரம், கால் மணி நேரம், பத்து நிமிடம், இருபது நிமிடம் இப்படித்தான் மழைப்பொழிவை கொடுக்குமே தவிர நாள் முழுவதும் தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கூடிய மழை அல்ல. மாட்டு பொங்கல் அன்றைக்கும் அதே போல் வானிலை தான். அறுவடை விவசாயிகளுக்கு குழப்பம், அறுவடை விவசாயிகளை அச்சுறுத்தும், அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும், நனைக்கும், இவையெல்லாம் செய்யும். மிதமான மழை முதல் சற்று கனமழைப்பொழிவு வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தென் கடலோரம், டெல்டா கடலோரம் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. பொங்கல் பொங்கல் தினத்துக்கு அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல் இன்றைக்கு. அடுத்த நாள் காணும் பொங்கல் மற்றும் பதினாறு பதினேழாம் தேதிகளில் மழைக்கு வாய்ப்பு குறைவு. பதினாறு பதினேழு தேதிகளில் நீங்கள் அறுவடை செய்து தேவன் அறுவடை செய்ய திட்டமிட்டிருந்தால் அறுவடைக்கு சரியாக வானிலை அப்டேட்ஸ் அறிந்து பதினேழு பதினெட்டு பதினாறு பதினேழு பதினெட்டு மழை இடையூறு கொடுக்குமா இடைவெளி கொடுக்குமா வானிலை அறிந்து அந்த பதினாறு பதினேழுல நீங்கள் அறுவடைக்கு திட்டமிடலாம். ஆனால் அதற்கு பிறகு கொஞ்சம் வலுவான மழைப்பொழிவை தருகிறது. பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் தேதி அந்த நிகழ்வு இலங்கை மற்றும் தமிழ்நாடு வழியாக அது ஊடுருவி, அதாவது செயலிழந்து ஒரு காற்று சுழற்சியாக அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆக அந்த பொங்கலுக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு நீர் தேவையை பூர்த்தி செய்யும். நிறைய இடங்களில் பயிர்களுக்கு தண்ணீர் தேவை ஏற்படு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் டெல்டாவிற்கும் தென்தாம் தென் மாவட்டங்களுக்கும் அந்த பொங்கல் மழை தண்ணீர் தேவையை கொஞ்சம் பூர்த்தி செய்யும். உயிர் கொடுக்கும் மழையெல்லாம் கொடுக்கும், பரவலாக கொடுக்காது. அதுதான் நம்மளுக்கு புரிந்து கொள்ளணும். வருவது வலுவான நிகழ்வாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குளிர்காற்று மழைக்கு சாதகம் இல்லை. வெயில் வந்ததும் மதியத்தில் மாலையில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். பொங்கல் தினத்திலும் மழை இருக்கிறது, ஆனால் ஆங்காங்கே ஆங்காங்கே தான் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளணும். அறுவடை விவசாயிகளுக்கு அச்சுறுத்தும் வானிலை, அறுவடை விவசாயிகளுக்கு இடையூறு கொடுக்கும் வானிலை. கண்டிப்பாக பொங்கலுக்கு பிறகு நீர் தேவையை பூர்த்தி செய்யும் அளவிற்கு ஆங்காங்கே லேசான மிதமான மழை பொழிவு என்பது சற்று கனமழை பொழிவாக, சற்று பரவலான மழை பொழிவாக பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதிகளில் நல்ல மழை பொழிவை கொடுக்க வாய்ப்பு தெரிகிறது. அது மட்டுமல்ல, குடியரசு தினத்தை ஒட்டிய நாட்களிலும் ஜனவரி இறுதி நாட்களிலும் அதேபோல பிப்ரவரி முதல் பதினைந்து நாட்களில் ஒரு சில நிகழ்வுகள் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக குளிர் இடையூறு இருக்கிற காரணத்தினால நிகழ்வுகள் வருகை இருந்தாலும் அளவான மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுக்கிறது. ஆனால் சூரியனின் குத்துக்கதிர் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலநடுக்கோட்டுக்கு வரும் பொழுது கண்டிப்பாக இந்த குளிர் இடையூறு என்பது விலகும். குளிர் இடையூறு இருப்பதன் காரணமாக வலுவான நிகழ்வு வெப்ப நீராவியை ஏற்றாமல் குளிர்காற்றில் ஏறினாலும் அளவு அடுத்தடுத்த நிகழ்வுகள் காற்றை பிரிக்கிறது, காற்றை திசை மாற்றி வைத்துக் கொள்கிறது. இதன் காரணமாக பரவலான மழைப்பொழிவு இல்லாவிட்டாலும் ஏதேனும் ஒரு நிகழ்வாவது உங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை இந்த மாத இறுதிக்குள் கொடுக்கும். இது பொங்கலுக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு நல்லதொரு மழைப்பொழிவு தருகிறது. அது தமிழ்நாட்டின் தரைப்பகுதி வழியாகவோ அல்லது வளிமண்டலம் வழியாகவோ மேற்கு நோக்கி பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பத்தொன்பதிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி நிகழ்வு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கும் தென்கடலோரத்திற்கும் நல்ல மழை தருகிறது. பொங்கலுக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு டெல்டாவிற்குமே எந்த அளவிற்கு அதோட தீவிரம் ஏற்படுகிறதோ அதை பொறுத்து உள்ளே முன்னேறும். உள்ளே கிருஷ்ணகிரி, நீலகிரி வரைக்கும் கொடுக்க வாய்ப்பு ஏற்படும். அவை எல்லாமே ஆய்வில் இருக்கிறது. குறைந்தபட்சம் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம் கிருஷ்ணகிரி, நீலகிரி போன்ற பகுதிகள். மார்ச் இருபத்தி ஓராம் தேதி சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டை தொடர்வதற்கு நெருங்கும் பொழுது படிப்படியாக பிப்ரவரி பிற்பகுதி, மார்ச் மார்ச்சை விட ஏப்ரல் மே நிறைய மழைப்பொழிவிற்கு சாதகம் இருக்கிறது. ஏப்ரல் மேல வலிமையான நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்கலாம். இந்த ஆண்டு கோடையில் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது, சராசரி வெயில் இருக்கிறது. ஆக வரக்கூடிய ஜனவரி பிப்ரவரி இரண்டு மாதமுமே குளிரும், குளிருக்கிடையே வெயிலும், இதமான வெயிலும், இடையிடையே நிகழ்வுகள் வந்து மழைப்பொழிவையும் கொடுக்கும். மார்ச் சற்று கூடுதல் மழைப்பொழிவிற்கு சாதகம் இருக்கிறது, காற்று சுழற்சி மழைப்பொழிவாக.
அப்பொழுது மூடு பனி இருக்கும். மார்ச்சில் இரவு நேரத்தில் பனிப்பொழிவும் பகல் நேரத்தில் மழையும் இருக்கும். ஆனால் இப்பொழுது ஜனவரி பிப்ரவரி குளிர் மழை இருக்கும், குளிர் காற்று கூடுதலாக இருக்கும். அதாவது தண்ணீர் பனிப்பொழிவை விட குளிர் சாரல் பனிப்பொழிவு இப்பொழுது இருக்கும். குளிர் அதாவது குளிர்ச்சியான ஒரு காற்று காரணமாக குளிர் அதிகமாக இருக்கும். ஆனால் மார்ச், ஏப்ரல், மே மழைப்பொழிவிற்கு சாதகமாக வளிமண்டலம் அமையும். ஏப்ரல் மே கண்டிப்பாக மாதத்திற்கு ஒரு வலுவான நிகழ்வு, மாதத்திற்கு நான்கு நாள் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். பிற நாட்கள்லாம் இதமான வெப்பநிலை, வெப்பநிலை கூடுதலாக அதாவது அளவாக இருந்தாலும் புழுக்கம் கூடியிருக்கக்கூடிய இந்த ஆண்டு ஏப்ரல் மேயாக இருக்கும். புழுக்கம், வியர்வை அதிகமாக இருக்கும். வியர்க்கு வேர்வைக்கு இடையே தான் நிகழ்வு வரப்போகிறது. அனல் காற்று குறைவாக இருந்தாலும் வியர்வை கூடுதலாக இருக்கும். அனல் காற்று இல்லாவிட்டாலும் வியர்வை கூடுதலாக இருக்கும். கோடை மழை இந்த ஆண்டு ஏப்ரல் மே கண்டிப்பாக வலுவான மழைப்பொழிவு. அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் மாதத்திற்கு தலா ஒரு நிகழ்வு என்ற விகிதத்தில் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஏற்கனவே அறிவித்தது தான். இரண்டு வேறு பருவமழைகளுமே சராசரிக்கு கூடுதல் நிகழ்வுகள் மழை இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வலுவான நிகழ்வுகள், சிறு நிகழ்வும் அதிக மழை தரும். விவசாயிகள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, வரக்கூடிய மழைப்பொழிவுகள் அது எந்த நேரம் வேணாலும் எங்கேனாலும் எவ்வளவு நாளும் பொழியலாம். குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவு பொழியவே கோடை மழையும் தென்மேற்கு வடகிழக்கு பருவமழையெல்லாம் சாதகம். ஆகவே மழை பொழியும் பொழுது அதை பாதுகாத்து சேமித்து வைத்து பாதுகாத்திருந்தால் நமக்கு தேவைப்படும் பொழுது விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம். கைவசம் நீர் இருந்தால் கவலை இல்லாமல் விவசாயம் செய்யலாம். அதற்காக உங்கள் உங்கள் நிலத்தில் பத்து சதவீத இடத்துல மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்துங்கள். ஆக தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்யுங்கள். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள். அப்டேட்ஸ் அவசியம். இணைந்தே இருங்கள். நன்றி.